ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹா. ஸ்ரீ வானாச்சல மகாமுனையே நமஹா. பஞ்சசம்ஸ்காரம் என்றால் என்ன? நம் பூர்வாச்சாரியர்கள் திருவுள்ளப்படி நாம் ஸ்ரீ வைஷ்ணவராவதற்கு ஒரு கிரமம் உள்ளது. அதைத்தான் பஞ்சசம்ஸ்காரம் என்று சொல்கிறோம். அதாவது நம் சம்பிரதாயத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுவது. சம்ஸ்காரம்னு சொன்னால் தூய்மைப்படுத்தும் முறை. அதாவது தகுதி இல்லாத நிலையிலிருந்து தகுதி உள்ள நிலைக்கு மாற்றம் செய்யப்படுவது. அப்போ பஞ்சசம்ஸ்காரம்னு சொன்னால் தகுதியை அளிக்கக்கூடிய 5 சடங்குகள், சடங்கு என்று பொருளாகிறது. 5 விதமான சடங்குகள், தகுதியை அளிக்கக்கூடிய 5 சடங்குகள் என்று பொருள். இந்த முறையில்தான் ஒருவர் முதலிலே ஸ்ரீ வைஷ்ணவர் ஆகிறார். எப்படி பிராமண குல குடும்பத்திலே பிறந்தவன் பிரம்மோபதேசம் பெற்று பிராமண நிலையை எய்துகிறாரோ அதுபோல ஸ்ரீ வைஷ்ணவ குலத்தில் பிறந்தவர் இந்த முறையிலே எளிதாக ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகிறான். ஆனால் இதிலே ஒரு விசித்திரமான செய்தி என்னன்னா, ஸ்ரீ வைஷ்ணவ குலத்தில் ஸ்ரீ வைஷ்ணவன் ஆவதற்கு ஒருவன் பிறந்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன்னு சொன்னா இந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் ஆத்ம சம்பந்தமானது. ஆனா பிராமணியம் என்பது சரீர சம்பந்தமான சம்ஸ்காரம் என்று ஆகிறது. ஆக பஞ்சசம்ஸ்காரம் அல்லது சமாஸ்ரயனம் என்பது சாஸ்திரத்திலே ஒருவரை ஸ்ரீ வைஷ்ணவராக நெறிப்படுத்தக்கூடிய முறையாக விளக்கப்பட்டிருக்கிறது. தாப புன்ற ததா நாம மந்த்ரோ யாகஸ்ச பஞ்சமகான்னு 5 நடவடிக்கைகளும் இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்படுகின்றது. ராமானுசர் நிறுவிய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே தகுதி உடைய ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் அவர்களிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் எவருமே பெற்றுக்கொள்ளலாம். ராமானுஜ சம்பந்தம் பெற்றிருக்கிறோம், அவர் சம்பந்தம் பெற்று எம்பெருமானுடைய திருவடியை அடைய விருப்பம் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், அப்படி அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஆண் பெண் என்றோ வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் வேறுபாடு இல்லாமலும் பஞ்சசம்ஸ்கார சடங்குகள் செய்விக்கப்படுகிறது.
ராமானுஜருக்கு முன்னே இருந்த பல ஆச்சாரியர்களும் இந்த பஞ்சசம்ஸ்காரத்தை செய்வித்தே வந்தார்கள். ஆனால் மிகவும் ஆசையுடையவர்கள், விருப்பமுடையவர்களுக்கு மாத்திரமே செய்வித்து வந்தார்கள். அவர்களிடத்திலே நாம் உபதேசம் பெற வேண்டும்னு சொன்னாலும் ஓராண்டு அல்லது ஈராண்டுகள் அவர்களிடத்திலே சேவை செய்து ஆச்சாரியனுடைய திருவடிவாரத்திலேயே மண்டி இருந்து பிறகு அந்த உபதேசத்தை எல்லாம் பெற வேண்டும். ஆக மிகவும் துர்லபமாக இருந்த காலகட்டம். ஆனால் ராமானுஜருடைய காலத்திற்கு பிறகு ஆசை உடையவர்கள் எவருமே வர்ணத்தின் அடிப்படையில் இல்லாமல் எவருமே எம்பெருமானோடு சம்பந்தம் பெற வேண்டும், எம்பெருமானோடு எம்பெருமானை தெரிந்து கொள்ள வேண்டும், எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் எவருக்குமே பஞ்சசம்ஸ்காரம் என்பது உள்ளது, அது நடக்கக்கூடியது என்பதை அவர் நியமிக்கப்பட்ட 74 சிம்மாசனாதிபதிகளின் வழிவந்த ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் இன்றளவும் நடத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த பஞ்சசம்ஸ்கார சடங்குகளை. ஆக இந்த பஞ்சசம்ஸ்கார சடங்கு செய்து கொள்வதன் மூலம் தாங்கள் ராமானுஜருடன் தொடர்புடையவர்கள் என்றும் அவர் மூலம் எம்பெருமானுடைய திருவடியை எளிதிலே அடைய இயலும் என்ற நம்பிக்கையை ஆச்சாரியன் ஒருவன் சிஷ்யனிடத்திலே, சிஷ்யனுடைய மனத்திலே விதைக்கிறான். ஆக ஸ்ரீ வைஷ்ணவர்களினுடைய நம்பிக்கையாகவும் இது இருந்து வருகிறது. ஆக இதிலே இருக்கக்கூடிய 5 சடங்குகள் என்னன்னு சொன்னால், முதலிலே தாபகா. தாபகான்னு சொன்னா உஷ்ணம். எம்பெருமானுடைய சின்னங்களான ஆயுதங்களான சின்னங்கள் சங்கமும் சக்கரமும் உஷ்ணப்படுத்தப்பட்டு நம் தோளிலே பொறிக்கப்படுவது. எப்படி ஒரு பாத்திரத்திலே பெயர் பொறிக்கப்பட்டு இது இன்னாருடைய உடைமை என்று சொல்றோமோ அதுபோல நம் தோள்களிலே பொறிக்கப்பட்டதனால் இது எம்பெருமானுக்கு உடைமை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதனாலே முதல் சடங்கு தாபகா, சங்கு சக்கர முத்திரையை பதித்து கொள்ளுதல். ஆச்சாரியன் யார் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும்னு வருகிறாரோ அவருக்கு முதலிலே இந்த சங்கு சக்கர முத்திரைகளை இரு தோள் பட்டையிலும் பதிப்பார். இரண்டாவது புன்றஹா. புன்றம்னு சொன்னால் எம்பெருமானுடைய திருவடியை திருமண் என்று சொல்றோம். அதை குறிக்கக்கூடியதான திருமண் என்ற குறிப்பு, அதை நெற்றியிலே இட்டுக்கொள்கிறோம். நெற்றியிலும் மற்றும் நம் உடலிலே இருக்கக்கூடிய மற்ற அவயவங்களிலும் தரித்து கொள்கிறோம். எம்பெருமானுடைய திருவடி தாமரை பீடத்திலே இருப்பதனால் அதை தாங்கி பிடிப்பது போலேயும் நாம் திருமனை நம் நெற்றியிலே தரித்து கொள்கிறோம். எம்பெருமான் எப்பொழுதும் பெரிய பிராட்டியாரான ஸ்ரீதேவியோடு சேர்ந்தே இருப்பதனாலே ஸ்ரீசூர்ணத்தையும் நாம் நம் நெற்றியிலும் இதர அவயவயங்களிலும் இட்டுக்கொள்கிறோம். அதைத்தான் புன்றம் சொல்றோம். ஊர்துவ புன்றம் என்று சொன்னால் மேல் நோக்கி இட்டுக்கொள்வது, மேல் நோக்கி இந்த திருமண்ணை இட்டுக்கொள்வது, தரித்துக் கொள்வது என்பதனாலே ஊர்துவ புன்றம்னு சொல்றோம். இதை துவாதச ஊர்துவ புன்றம். துவாதசம்னு சொன்னால் 12. ஆக எம்பெருமானுடைய 12 நாமங்களை சொல்லி 12 திருமண் காப்புகளை நம் உடலிலே இட்டுக்கொள்வது. இந்த பஞ்சசம்ஸ்கார நேரத்திலே ஆச்சாரியன் இந்த திருமண் காப்பை நம் நெற்றியிலே இட்டு விடுவார், சாத்தி விடுவார். ஆக இரண்டாவது திருமண் காப்பிடுதல் என்ற சடங்கு. மூன்றாவது நாமம், அதாவது தாஸ்ய நாமம் தரித்து கொள்ளுதல். பஞ்சசம்ஸ்காரமானவர்களுக்கு ஆச்சாரியன் ஒரு தாஸ்ய நாமத்தை சூட்டுவார். ஆண் பக்தர்களுக்கு ராமானுஜதாசன் என்றும் பெண் பக்தர்களுக்கு ராமானுஜதாசி என்றும் பெயர் சூட்டுவார். உதாரணத்துக்கு அடியேன் பூமான்னு நாமம்னு சொன்னால் அடியேன் பூமா ராமானுஜதாசி என்று பெயர் சூட்டுவார். இதையே ஆண் என்று இருப்பவருக்கு உதாரணமாக யதீந்திரன் என்று வைத்து கொண்டோம்னு சொன்னால் அடியேன் யதீந்திர ராமானுஜதாசன் என்று பெயர் சூட்டுவார். இந்த அடியேனும் ராமானுஜதாசன் ராமானுஜதாசி என்பது பேரோடு சேர்ந்து வரக்கூடியது. ஆக ராமானுஜருடன் தாங்கள் தொடர்பு உடையவர்கள் என்பதை குறிக்க ராமானுஜ தாசிய பெயர் புதிதாக ஆச்சாரியனால் சூட்டப்படுகிறது. ஆக மூன்றாவது தாசிய நாமம் தரிப்பது என்கிற சடங்கு. நான்காவது மந்திர உபதேசம். ஆச்சாரியனிடம் மந்திரோபதேசம் பெறுவது. மந்திரம்னு பொதுவாக சொன்னாலே அது நம்முடைய துயர்களை போக்குவது. இப்ப ரகசியத்ரயம் என்று சொல்லக்கூடியதான எட்டெழுத்து மந்திரம், திருமந்திரம், துவயமந்திரம் மற்றும் சரமஸ்லோகம்னு சொல்லக்கூடிய இந்த ரகசியமான மூன்று மந்திரங்கள், திரயம்னு சொன்னா மூன்று, இந்த ரகசியமான மூன்று மந்திரங்களை ஆச்சாரியன் சிஷ்யருடைய காதிலே சொல்லுவார். எப்படி மந்திரம் என்பது நம் துயர்களை போக்குவதாக இருக்கிறதோ, இந்த ரகசிய திரயங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மந்திரங்கள் நம் சம்சார துயரங்களை போக்குவதாக இருக்கிறது. ஆச்சாரியனிடத்திலே இதை கேட்டுக்கொண்டு பின்பு நாம் ஆசையுடனே இந்த மூன்று மந்திரங்களுக்குரிய வியாக்கியானங்கள், அர்த்தங்கள் என்ன என்பதை ஆச்சாரியனிடத்திலோ அல்லது உன்னதமான தகுந்த அதிகாரிகளோ, காலக்ஷேப அதிகாரிகளோ அவர்களிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆக நான்காவது மந்திர உபதேசம் என்கிற சடங்கு. கடைசியாக ஐந்தாவது யாகம். எம்பெருமானை வழிபடும் முறைகள், ஆகார நியமம் மற்றும் பிற வைஷ்ணவ அடியார்களுடன் நாம் நடந்து கொள்ளும் முறைகளை சிஷ்யனுக்கு ஆச்சாரியர் நன்னாக விளக்குவார். எப்படி இல்லத்தில் தினமும் எம்பெருமானை தொழ வேண்டும், திருவாராதன கிரமம் எல்லாம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த யாகம். ஆக தாபம் என்பது முதல் சடங்கு, புன்றம் என்பது இரண்டு, நாமம் தாசிய நாமம் தரித்துக் கொள்வது என்பது மூன்றாவது, மந்திரோபதேசம் பெறுவது என்பது நான்காவது, யஜ்ஞம் யாகம் என்பது ஐந்தாவதாக ஆகிறது. ஆக இதுவே பஞ்ச சம்ஸ்காரங்கள் என்று பெயர் பெற்றிருக்கிறது. ஆக பஞ்சசம்ஸ்காரம் பெற்று நாம் எம்பெருமானிடத்திலே சரணாகதி செய்ய வேண்டும் என்று சொன்னால், அப்படி சரண் புகுவதற்கு முன்பு அதற்கு வேண்டிய அடிப்படை தகுதிகள் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இரண்டு, ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்வம் என்று ரெண்டாகிறது. ஆக்கிஞ்சன்யம்னு சொன்னா அடியனுக்கு ஒரு தகுதியும் இல்லை, முற்றிலும் இயலாதவனாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு பணிவு, அதுதான் ஆக்கிஞ்சன்யம். இதே அனன்ய கதித்வம்னு சொன்னா எம்பெருமானே உன்னை தவிர வேறு ஒரு புகழ் இல்லாதவன், கதி இல்லாதவன் என்று அவனிடத்திலே பிரார்த்திப்பது. ஆகா அவனே கரையேற்றி காப்பாற்றுவான் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதி, திடமான விஸ்வாசம், நம்பிக்கை. ஆக அனன்யகதித்துவம். ஆக இந்த இரண்டுமே எம்பெருமானை சரண் புகுவதற்கு நமக்கு அடிப்படை தகுதிகளாக இருக்கிறது. சரி, பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டோம். அதற்கு பின்ன இருக்கக்கூடிய லட்சியங்கள் என்ன?
பஞ்சசம்ஸ்காரம் செய்து விட்டோமே, செய்து கொண்டு விட்டு முன்பு போலவே இருந்தது போலேயே நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகலாமான்னு சொன்னால் அதிலே ஒரு பயனும் இல்லை. இப்போ பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டோம்னு சொன்னால் முதலிலே நமக்கு நம் சிந்தையிலே தோன்றக்கூடியது எதுவாக இருக்க வேண்டும்னு சொன்னால், பஞ்சசம்ஸ்காரம் செய்யாதவர்களிடத்திலிருந்து நாம் வேறுபட்டிருப்பது. இல்லைன்னு போனால் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஆகிவிடுமே, அவர்களிடத்திலிருந்து வேறுபட்டு இருப்பது. இப்போ இந்த பஞ்சசம்ஸ்காரம் என்பது நமக்கு தகுதி ஏற்பட்டு விட்டது, இது ஒரு ஆரம்பமே. எம்பெருமானை நாம் அடைவதற்கு நம்முடைய யாத்திரை என்பது உத்வேகிப்பதற்கு ஒரு சீட்டு போலே, தகுதியுடைய சீட்டு போலே அமைந்திருக்கிறது. இப்போ ஒரு பிரயாணம் செய்கிறோம், பேருந்திலே பிரயாணம் செய்கிறோம்னா அதற்கு தேவையான பயணச்சீட்டு நமக்கு வேண்டும். அதுபோலதான் அந்த பஞ்சசம்ஸ்காரம் என்பது ஒரு சீட்டு, தகுதி உடையவனாய் ஆகிவிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டோம்னு சொன்னால் அதற்கு பிறகு நாம் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி மெதுமெதுவாக பிரயாணம் செய்ய வேண்டும். ஆக பஞ்சசம்ஸ்காரம் ஆகாதவர்களிடத்திலிருந்து நாம் வேறுபட்டு இருக்க வேண்டும், அதுவே முதல் லட்சியம். அதற்கு பிறகு பஞ்சமோபாயம்னு சொல்லக்கூடிய ஐந்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அர்த்தக பஞ்சக ஞானம்னு சொல்வார்கள். அர்த்த பஞ்சக ஞானம். முதலிலே எம்பெருமான் இறைவன் என்பவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த ஜீவாத்மா நாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, இந்த எம்பெருமானை அடைவதற்கான வழி என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளணும். அதற்கடுத்தது, எம்பெருமானிடத்திலே எப்பொழுதும் நமக்கு கைங்கரியம் பண்ணும்படியான பிராப்தி வேண்டும் என்று அதை தெரிந்து கொள்வது. கடைசியாக ஐந்தாவது, இந்த கைங்கரியத்தை பெறுவதற்காக அதில் உள்ள தடைகள் என்ன என்று இந்த விஷயங்களை எல்லாம் ஆச்சாரியன் மூலமாக நாம் நன்னாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த விஷயங்களைத்தான் அர்த்த பஞ்சகம். இந்த அர்த்த பஞ்சகத்தை உணர்த்தக்கூடிய மந்திரங்கள் அதனுடைய உட்பொருட்களாக சொல்லப்படுகிறது. ஆச்சாரியனே இந்த ஜீவாத்மாவையும் எம்பெருமானிடத்திலே சேர்த்து வைக்கக்கூடியவர் ஆவார். அவரே தகுதி பெற்றவர் ஆவார். ஜீவாத்மாவானது தன்னுடைய உண்மை நிலையை உணர்ந்து பஞ்சசம்ஸ்கார சமயத்தில் ஆச்சாரியன் மூலமாக எம்பெருமானிடத்திலே சரணடைவதால் இதுதான் நமக்கு உண்மையான பிறவியாக கருதப்படுகிறது.
மேலும் இந்த ஜீவாத்மா பரமாத்மா சம்பந்தம் என்பது எப்படிப்பட்டது? ஒரு மனைவி கணவன் சம்பந்தம் போன்றது. அதனாலே ஜீவாத்மா மற்ற தேவதைகளிடம் இருந்து விலகி இருக்க வேண்டியதனுடைய அவசியத்தை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். அறிவுறுத்தவும் படுகிறது நமக்கு. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம், மேலும் அறிவுறுத்தவும் படுகிறது. அதனாலே பஞ்சசம்ஸ்காரம் ஆன பிறகு நமக்கு உயர்ந்ததான லட்சியம் என்னதாக இருக்க வேண்டும்னு சொன்னா, எம்பெருமானுடைய திருவடியை அடைந்து எப்பொழுதும் கைங்கரியத்தையே செய்திருக்க வேண்டும். அதுவே பிறவி பயன் என்று சொல்லக்கூடிய இந்த வைஷ்ணவ சித்தாந்தத்தை நாம் எப்பொழுதும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பது. சரி, யார் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளலாம் என்று பார்த்தால், ஸ்ரீ வைஷ்ணவம் என்பது அனாதிகாலமாக இருக்கக்கூடிய சம்பிரதாயம்னு சொன்னா கூட, அடியேன் இப்ப சொன்னது போல ராமானுஜர் சகல சாஸ்திரங்களையும் ஆய்ந்து அவருடைய பூர்வாச்சாரியார்களான ஆளவந்தார், நாதமுனிகள் போன்றவர்களினுடைய வழியிலே நின்று எல்லா கிரமங்களையும் தெளிவுபட ஏற்படுத்தி வைத்தார். அதை தான் 74 சிம்மாசனாதிபதிகளை நியமித்து எவரவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள ஆசை இருக்கிறதோ அவர் அத்தனை பேருக்கும் பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைக்க வேண்டியதுன்னு மடங்களையும் பீடாதிபதிகளையும் ஏற்படுத்தினார். ஆக இந்த பஞ்சசம்ஸ்காரம் என்பது நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ வாழ்வுக்கு ஒரு தொடக்கம்தான். தாயாரோடு ஸ்ரீமன் நாராயணனுக்கு நித்திய கைங்கரியம் திருநாட்டிலே செய்ய வேண்டும் என்பதே ஒரே லட்சியமாக எல்லோரும் கொள்ள வேண்டியது. அதனால் அதை அடைய ஆச்சாரிய அனுகிரகமும் பாகவத அனுகிரகமும் பெற்று எம்பெருமானுடைய கைங்கரியத்தில் மகிழ்ச்சியோடு ஈடுபட பூர்வர்கள் அநேக கிரந்தங்களை சாதித்திருக்கிறார்கள் நமக்காகவே. இந்த ஜீவாத்மா ஒவ்வொருவரும் உய்வு பெற வேண்டும், இந்த கலியுகத்திலே இந்த ஜீவன்கள்லாம் கடைத்தேற வேண்டுமே என்ற நோக்கிலே ஆழ்வாராதிகளும் ஆச்சாரியர்களும் நம்மேல் கருணை கொண்டு பல கிரந்தங்களை நமக்காக சாதித்திருக்கிறார்கள். அருளி செயல்களையும் கிரந்தங்களையும் சாதித்திருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தங்களை, வியாக்கியானங்களை, அருளி செயல்களை எல்லாம் வாயார சொல்லிக்கொண்டு மனசார சிந்தித்து கொண்டு பிறருக்கும் முடிந்தால் எடுத்துரைத்து சொல்றதே நம்முடைய உயர்ந்த குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும்.
பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய நடைமுறை எப்படி இருக்க வேண்டும்ங்கிறத சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் முமுக்ஷுபடி சூத்திரத்திலேயே காட்டி கொடுக்கிறார். ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனையே அடைக்கலமாக பற்ற வேண்டியது. திவ்ய தேசங்களிலே சென்று கைங்கரியம் செய்வது, எம்பெருமானுடைய திவ்ய குணானுபவத்திலே எப்பொழுதும் பொழுதுபோக்குவது, எம்பெருமானினுடைய அடியார் பெருமையை உணர்ந்து அவர்களிடத்திலே மரியாதையோடும் மகிழ்ச்சியோடும் பேசி பழகுவது, எப்பொழுதும் திருமந்திரத்திலேயும் துவயமகா மந்திரத்திலேயும் நெஞ்சை நிலைநிறுத்துவது, ஆச்சாரியனிடத்திலே மிகுந்த பிரீத்தி கொள்ளுவது, எப்பொழுதும் ஆச்சாரியரிடமும் எம்பெருமானிடத்திலும் நன்றி விசுவாசம் பாராட்டுவதுன்னு இப்படி பல லட்சணங்களை காட்டிக் கொடுக்கிறார். ஆக இந்த ஜீவாத்மா நன்னாக சத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவசியம் ஆசையுடையவர்கள் அத்தனை பேரும் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். பஞ்சசம்ஸ்காரம் என்பது ஒரு தொடக்கமே. அதை செய்து கொண்டு கிரந்தங்களிலே பூர்வாச்சாரியர்கள் காட்டிக் கொடுத்தபடி சாஸ்திர முறைப்படி வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்யுங்கள். இந்த பிறவி இதுவே கடைசி பிறவியாக இருக்க வேண்டும். எம்பெருமானே, உன்னுடைய திருவடியிலேயே எப்பொழுதும் கைங்கரியம் செய்யும்படியான பிராப்தியை நல்க வேண்டும் என்ன ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு பிராட்டி புருஷகாரமாக எம்பெருமானுடைய திருவடியை நித்தியம் ஸ்மரித்து கொண்டிருப்பதே நாம் உய்வதற்கு உயர்ந்த வழியாகும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.